அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இறைவன் கொடுத்த அந்த ஞானத்தை கொண்டு திருவள்ளுவர் ஆகச் சிறந்த திருக்குறள்களை எழுதியிருக்கிறார். அதுல நம்ம கடவுள் வாழ்த்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று தினம் ஐந்து, ஐந்தாவது நாளான இன்று ஆகச் சிறந்த திருக்குறள் என்ன சார் அது? இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. ஆஹா, என்ன ஒரு அற்புதம்! இறைவன் சொல்றார் பாருங்க, யாரெல்லாம் இறைவன் என்பதற்குரிய பொருளை உணர்ந்து கொள்கிறார்களோ அவர்கள் இந்த உலகத்துல நன்மை ஏற்பட்டாலும் சரி தீமை ஏற்பட்டாலும் சரி இரண்டையும் ஒரே அளவுகோலில் வைத்துதான் பார்ப்பார்கள். ஏன்? இறைவன் தான் நன்மையையும் கொடுக்கிறான், இறைவன் தான் தீமையையும் கொடுக்கிறான் அப்படின்றத அவர்கள் மிக அழகாக புரிந்து கொள்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட திருக்குறளை எழுதின திருவள்ளுவரும் சிந்தித்திருப்பாரா அப்படின்றது ஐயமாக இருக்கிறது. ஆக மொத்தம் அவர் சிந்தனையில் உதித்த அனைத்துமே ஆகச் சிறப்புகள். இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இந்த திருக்குறளை ஆள் மனசுல பதிய வச்சுக்கிங்க. மீண்டும் ஒரு முறை பொறுமையாக சொல்லித்தரேன். இதை ஒவ்வொரு முறையும் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லி சொல்லி இறைவன் எப்படிப்பட்டவன் என்பதை உணர வைத்து விடுங்கள். அவர்களிடத்தில் எந்த துன்பம் வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய இன்பம் வந்தாலும் சரி, அவர்கள் அசரவும் மாட்டார்கள், அடி கீழே போய் மனது உடைந்தும் போக மாட்டார்கள். இன்றைய காலகட்டத்தில் நமக்கு மன உளைச்சல் ரொம்ப அதிகமா இருக்கு. என்ன சார் மன உளைச்சல்? மன உளைச்சல் யாருக்கு இல்ல மன உளைச்சல்? எல்லோருக்கும் இருக்கிறது மன உளைச்சல். ஆனால் அவர்கள் இறைவன் பக்கம் போய் அவர்கள் திசையை திருப்பினார்கள் என்றால் அவர்களுடைய மன உளைச்சல் இறைவன் கொடுத்தது, இறைவன் இதை மாற்றுவான் என்ற நம்பிக்கை பிறக்கும் அவர்களிடத்தில். ஆக இந்த திருக்குறளை ஆள் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இன்னொரு அழகிய சந்திப்புல நம்ம மீண்டும் சந்திக்கலாம். இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த இறைவனுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். இப்படிக்கு உங்கள் முனைவர் பா மொய்தீன் பாஷா. நன்றி.